அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது லதா அண்ட் அம்மு.
அம்மு.
இன்னைக்கு என்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறோம்?
இன்னைக்கு karnakelangu moor masiyal செய்யலாம். ரொம்ப ஈஸியாக வித்தியாசமான முறையில் செய்கிற இந்த karnakelangu moor masiyal சூடான சாதத்தோடு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும். சரி, இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க.
நான் கருணைக்கிழங்கை தோல் சீவி இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை குக்கரில் போட்டு 250 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டு அதை முழுகிற அளவுக்கு தண்ணியை விட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பையும் சேர்த்து மூடி ஒரு 2 விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிக்கலாம்.
நாங்கள் இது வந்து இந்த காய் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து சேனக்கிழங்கு அப்படின்னு கூட கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. நாங்கள் இதை கருணைக்கிழங்குன்னு சொல்கிறோங்க. இது இல்லாமல் நீங்கள் பிடிக்கருணையை வச்சு கூட இந்த குழம்பு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம், இப்போ 2 விசில் வந்துடுச்சுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது விசில் அடங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மசாலா பொருட்களை வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சு அதில் 1 டீஸ்பூன் எண்ணெயை விட்டு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 4 வரமிளகா, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, இதெல்லாம் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுபட்டுடுச்சுங்க. ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக வறுத்தா போதும். இதை இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். மசாலா பொருட்கள் ஆறத்துக்குள்ளே நாம் ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அம்மா, இப்போ மசாலா பொருட்களையும் அரைக்கணும்ல?
ஆமாம், மசாலா பொருட்களோட ஒரு 2 டீஸ்பூன் உப்பை சேர்த்து ஒரு கொஞ்சமாக மஞ்சளை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக.
ம் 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 ம்
இப்போது வேக வச்ச கருணைக்கிழங்கு நல்லா மசிச்சுக்கலாம். 1/2 லிட்டர் தயிரை நான் கடைஞ்சி வச்சுருக்கேங்க. அதில் அரைச்ச மசாலா, அரைச்ச தேங்காய், பச்சை மிளகா, கடைஞ்ச கருணைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணியை நல்லா விட்டு கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போது கடாயை வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய விடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து அக்கா அதை எடுத்து தாளிச்சுங்க. அதில் கரைச்சி வச்ச கருணைக்கிழங்கு மோரையும்
மெதுவா மெதுவா
ஊற்றி கலந்து விடலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு ஒரு அரை கப்பு தண்ணியை விட்டு கலந்து ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது.
போதும் போதும்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணியை விட்டு கலந்து பார்த்துக்குங்க.
அம்மா கொதிச்சுட்டு இருக்கம்மா.
ஆமாம், இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கலக்கி விட்டு
ம்
கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க.
ம்
எங்களுக்கு கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இறக்கிக்குங்க, போதும். சுவையான கருணைக்கிழங்கு மோர் மசியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.